இறை இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் குப்பர்டினோ நகர் புனித ஜோசப். பிறப்பு ஆயிரத்தி அறுநூற்றி மூன்றாம் ஆண்டு, இறப்பு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி. முத்தி பேறு பட்டம் கிடைக்கப்பெற்றது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி. அளித்தவர் திருத்தந்தை பதினான்காம் பெனடிக்ட் அவர்கள். புனிதர் பட்டம் கிடைத்தது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை பதினாறாம் தேதி. அளித்தவர் திருத்தந்தை பதிமூன்றாம் கிளமண்ட். பாதுகாவலர் விமான போக்குவரத்து, விண்வெளி மற்றும் மாணவர்கள். ஜோசப் அவர்களின் பெற்றோர் பிரான்சிஸ்கா பராரா மற்றும் பெலிஸ் டேசா என்பவர்கள் ஆவர். இவர் பிறப்பதற்கு முன்பே இவரின் தந்தை இறந்துவிட்டார். தந்தை ஏற்படுத்திய கடனை இவரின் தாயால் அடைக்க முடியவில்லை. இதனால் தாயிடமிருந்த அனைத்து சொத்துக்களையும் கடன்காரர்கள் அபகரித்து சென்றார்கள். இதனால் இவரின் தாய் மகன் ஜோசப்பை கஷ்டப்பட்டு வளர்த்தெடுத்தார். இளம் வயதிலிருந்தே ஜோசப்பிற்கு தாய் ஞானப்பாலை ஊட்டி வளர்த்தார்கள். இறை பக்தியில் வளர்ந்த ஜோசப் சிறு வயதிலிருந்தே இறை தரிசனங்களை பெற்றார். ஜோசப் அவர்கள் பல நல்ல குணங்களை பெற்று வளர்ந்தார். இருப்பினும் கோபம் என்னும் குணமும் இவரோடு சேர்ந்து வளர்ந்தது. இதனால் துன்பங்களுக்கும் ஆளானார். இவரின் தாயும் துன்பப்படுவதை அறிந்த இவரின் மாமா ஜோசப்பை தன்னுடன் அழைத்து சென்றார். அவர் செய்த காலணிகள் செய்யும் தொழிலை ஜோசப்பிற்கு கற்றுக் கொடுத்தார். அத்தொழிலை செய்தபோது ஜோசப்பின் மனம் ஆன்மீக வாழ்வில் நாட்டம் கொண்டிருந்தது. இதனால் ஆயிரத்தி அறுநூற்றி இருபதாம் ஆண்டு பிரான்சிஸ்கன் சபையில் சேர்வதற்காக விண்ணப்பித்தார். கல்வி தகுதிகள் இல்லாத காரணத்தால் அவரது விண்ணப்பம் மறுக்கப்பட்டது. பிறகு டிராண்டோ நகருக்கு அருகில் உள்ள மார்டினோ என்னும் இடத்தில் உள்ள கப்பூச்சியன் துறவற மடம் சென்று விண்ணப்பித்தார். அவர்கள் இவரை குருத்துவம் பெறாத அருட் சகோதரராக சேர்த்து கொண்டார்கள். ஆனால் தொடர்ந்து அவர் கண்ட திருக்காட்சிகளால் அவரை மடத்திலிருந்து வெளியே அனுப்பினார்கள். தனது குடும்பத்தினரால் பரிகாசம் செய்யப்பட்ட ஜோசப் கப்புச்சினோ நகருக்கு அருகே உள்ள துறவியர் இல்லத்திற்கு சென்று தம்மை அங்கே பணியாற்ற சேர்த்து கொள்ளுமாறு கெஞ்சி மன்றாடி சேர்ந்து கொண்டார். சுமார் ஐந்து வருடங்கள் அயராது பணியாற்றிய ஜோசப்பின் கடின உழைப்பை கண்ட துறவியர் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவரை துறவற சபையில் இணைத்துக் கொண்டார்கள். அங்கே மூன்று வருட கடின பயிற்சிக்கு பின்னர் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். குருத்துவம் பெற்ற ஜோசப் அங்கிருந்து மடோனா டெல்லா கிராசியா திருத்தலத்திற்கு அனுப்பப்பட்டார். அங்கே அவர் சுமார் பதினைந்து வருடம் பணியாற்றினார். இதன் பின்னர் இவர் கண்ட திருக்காட்சிகள் பன்மடங்காயின. திருக்காட்சிகளின் பின்னர் அவர் பறப்பது போன்று அல்லது மிதப்பது போன்ற ஒருவித பரவச நிலைக்கு போனார். இதனால் அவரது தூய்மை தன்மையின் புகழ் பரவத் தொடங்கியது.
இதனால் எரிச்சலடைந்த அவரது ஆன்மீக தலைவர்களும் திருச்சபையின் முன்னோடிகளும் அவரை ஒரு சிறு அறையில் அடைத்து வைத்தனர். பொதுமக்கள் கூடும் இடங்களுக்கும் பொது கூட்டங்களுக்கும் போக அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அவரது இத்தகைய பறப்பது போன்ற அல்லது மிதப்பது போன்ற நிகழ்வுகள் மாந்திரீகங்களுடன் தொடர்புடையன என்று பரவலாக நம்பப்பட்டது. இதன் காரணமாக ஜோசப் விசாரணைக்கும் உட்படுத்தப்பட்டார். பின்னர் அவர்களின் உத்தரவின்படி அவரை கண்காணிப்பதற்காக அவர் ஒரு பிரான்சிஸ்கன் துறவு மடத்திலிருந்து மற்றொரு மடத்திற்கு அனுப்பப்பட்டார். முதலில் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு காலத்தில் அசிசி நகருக்கு அனுப்பப்பட்டார். பின்னர் சிறிது காலம் பெட்ரோபியோ என்னும் இடத்திற்கு, அதன் பின்னர் இறுதியில் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு காலம் பொசம்ரோன் என்னும் இடத்திற்கும் அனுப்பப்பட்டார். இங்கே எல்லாம் இவர் கப்புச்சின் துறவியரின் மேற்பார்வையில் வைக்கப்பட்டார். அவர் தனது வாழ்நாள் முழுவதும் கடுமையான கட்டுப்பாடுகளை அனுபவித்தார். வாரத்தில் இரண்டு நாட்கள் மட்டுமே திட உணவு வகைகளை உண்டார். தமது உணவில் கசப்பு பொருட்களை சேர்த்து கொண்டார். தனது வாழ்வின் முப்பத்தைந்து வருட காலம் இவ்வாறே கழித்தார். இறுதியில் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் நாள் ஓசிமோ நகரில் உள்ள கத்தோலிக்க பள்ளிகளின் சமூகத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டார். அங்கேயே அவர் மரித்தார். இப்புனிதரின் ஜெபம். அன்பான இறைவா, உம்மீது கொண்ட அன்பால் கடுமையான தவம் புரிந்து உம்மிடமிருந்து பலமுறை காட்சிகளை பெற்று வாழ்ந்த புனித ஜோசப்பை போல நாங்களும் உம்மை தரிசித்து உம்மை காணும் பேற்றை பெற நீர் அருள் புரிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். நாளை மற்றொரு புனிதரின் வாழ்வை தரிசிக்கலாம். நன்றி.